சமீபத்தில் நாம் பார்த்தோம், குடியரசுத் தலைவர் அவர்கள் வந்து இந்த பத்ம விபூஷன், பத்மபூஷன், பத்மஸ்ரீ பத்தங் பட்டங்கள்லாம் கொடுத்தாங்க. அதில் நாம் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டது, ஏன் கொடுக்கல அப்படின்னு. ஏன்னா குடியரசு தினத்தின் மறுநாள் வந்து இந்த விருதுகள்லாம் வந்து பட்டியலை வெளியிட்டிருந்தாங்க. அது விஜயகாந்த் பேரும் இருந்தது. அந்த சமயத்தில் பிரேமலதா விஜயகாந்திடம் கேட்டபோது கூட அவங்க சொல்லியிருந்தாங்க, உயிரோடு கொடுத்துருந்தா அவர் பார்த்து சந்தோஷப்பட்டிருப்பார், அவர் இறந்துட்டார், ஆனாலும் கொடுத்துருக்காங்க, அதை நாங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கணும். அவர் நல்லா இருந்திருந்தாருன்னா, உயிரோடு இருந்திருந்தாருன்னா இந்த விருது போய் டெல்லியில் ஜனாதிபதி கையில் வாங்கும் பொழுது அவர் பட் அவர் அவர் காட்டிய அந்த சந்தோஷம் வேறு விதமாக இருந்திருக்கும்னு ஒரு மனைவியாக அவங்க வந்து தங்க தன்னுடைய ஆதங்கத்தை பதிவு செய்திருந்தாங்க. சரி, இந்த விருது வந்து பெரும்பாலும் இந்த பத்மபூஷன், பத்ம விபூஷன், ஸ்ரீ பட்டங்கள் எல்லாம் ஒரே செக்மெண்ட்டாக தானே கொடுப்பாங்க. இப்போ ஏன் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பத்ம விபூஷன் வெங்கையா நாயுடுக்கும், பத்மபூஷன் மிதுன் சக்கரவர்த்தி, பாடகி உஷா உதுப்பு, அப்புறம் பத்மஸ்ரீ ஒரு நூறு பேருக்கா ஐம்பது பேருக்கான்னு தெரியல கொடுத்துருக்காங்க. அவங்க சொல்கிறது என்னென்னா, இப்போ தான் முதல் கட்டமாக இதை கொடுத்து முடிச்சிருக்கோம், அடுத்த கட்டம் வரும்பொழுது விஜயகாந்திற்கு அதை கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. இதில் பொதுவான சோசியல் மீடியாக்கள் வைக்கிற கேள்வி என்னென்னா, விஜயகாந்த் இறந்தவுடன் அந்த அனுதாபத்தை பயன்படுத்தி கொண்டு இந்த விருதை அவர்கள் அறிவித்திருக்கிறார்களா அப்படின்னு. அதே சமயம் சரி ஓகே, விருது அறிவிச்சாச்சு, அறிவிச்ச உடனே நாடாளுமன்ற தேர்தல் வந்தாச்சு. நாடாளுமன்ற தேர்தல் வந்தவுடனே தேமுதிகனுடைய கூட்டணியாக வந்து அதிமுகவினுடைய கூட்டணி சேர்ந்ததுனால பிஜேபி தரப்பில் கடுப்பாயிட்டாங்களா, அதனால் இந்த விருதை தள்ளி வைக்கிறாங்களா அல்லது கொடுக்காமல் விட்டுவிட போகிறார்களா, அடுத்து பிஜேபி ஆட்சி வருமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இப்போ விவாதமும் நடந்துகிட்டு இருக்கு. ஓகே, விஜயகாந்த் பார்க்காத விழா கிடையாது, அவர் வாங்காத பட்டம் கிடையாது, அவர் வாங்காத விருது கிடையாது. அது நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அதாவது பல பேரை வந்து முன்னிலைப்படுத்திட்டு மேடையில் தான் பின்னால் இருந்து ரசிக்கக்கூடியவர் தான் வந்து விஜயகாந்த். அதுக்கு மிகச்சிற மிக சிறந்த உதாரணம் அப்படின்னா, நடிகர் சங்க கடனை அடைக்கவே முடியாது அப்படின்னு ஒரு ஒரு பெரும் விவாதம் போயிட்டு இருக்கு. அதை அடைக்கலாம், என் காசை கொடுக்குறேன் அப்படின்றாரு. உங்கள் காசை கொடுத்தா அது சரியா இருக்காதுங்க, எல்லாருடைய பங்கும் அதில் இருக்கணும். நடிகர் சங்கம் வந்து எல்லா நடிகர்களுக்கும் பொதுவானது, எல்லாருடைய பங்கும் இருக்கணும்னு தான் இந்த மலேசியா சிங்கப்பூர் கலை நிகழ்ச்சி. அதில் ரஜினி கமலை வந்து கொண்டே வர முடியாதுன்றாங்க, கொண்டு வராரு. எல்லா கலைஞர்களையும் மேடையில் அப்படி அவங்க அந்த பேசுறது, பெர்ஃபார்ம் பண்ணுறது, இதையெல்லாம் பார்த்து பின்னால் இருந்து ஒரு சாதாரண ஒரு ரசிகனாக, அந்த நடிகர் சங்கத்தினுடைய தலைவராக, அந்த விழா ஏற்ப ஏற்பாட்டாளராக அப்படி நின்று ரசிக்கிறார். மிச்சம் யாராவது இருந்திருந்தா அது நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் வந்து முன்னிலைப்படுத்திருப்பாங்க. எதையுமே வந்து விஜயகாந்த் வந்து இதுவே பண்ண ரஜினிகாந்த் வந்து ஒரு ப அங்கே மலேசியாவிலே சிங்கப்பூர்லேயே ஒரு பஸ்ஸை மிஸ் பண்ணிடுறாரு. இன்னொரு பஸ்ஸு ஏறுறதுக்குள்ளே கூட்டம் கூடிடுது. இந்த டவலை வச்சு எல்லாரும் விரட்டுவார்.
விஜயகாந்த் விரட்டிட்டு அவர் ஒரு பஸ்ஸில் ஏற்றி விடுவார். வந்து இதுக்கு எதுக்கு சொல்ல வரோம்னா, அவர் அதெல்லாம் முன்னிலைப்படுத்திக்கிட்டு எனக்கு ஏன் இந்த பரிசு கொடுக்கல, ஏன் இந்த எனக்கு இந்த இது கொடுக்கல அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு நபரே கிடையாது. அதுக்கு ஒரு உதாரணம்னா, அவர் உடல்நிலை சரியில்லாமல் இருந்து திரைக்கு வந்து நாற்பது ஆண்டுகள் ஆகிறது. விஜயகாந்த் திரைக்கு வந்து நாற்பது ஆண்டுகள் ஆகிறது. காஞ்சிபுரம் அருகே அவருக்கு வந்து ஒரு விழா நடத்துகிறாங்க. ஆக்சுவலாக அந்த காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகிகள் சேர்ந்து விழா நடத்துகிறாங்க. அதில் சரத்குமார் உள்ளிட்ட நிறைய பேர் அதில் போய் கலந்துக்கிறாங்க. அப்போ இவர் போய் உட்காந்து அப்போ ஒரு நல்ல நிலைமையில் தான் இருக்கார் விஜயகாந்த். பேசுகிறத ரசிக்கிறத எல்லாரும் இது பண்ணுறாங்க. அதில் வந்து ஒரு பட்டிமன்றமே நடக்குது. விஜயகாந்துடைய இந்த வளர்ச்சிக்கு காரணம் அவருடைய வள்ளல் தன்மையா அல்லது வந்து கலைப்பணியா அப்படின்னு ஒரு அதெல்லாம் பார்த்து அவர் பேசுகிறதெல்லாம் ரசிக்கிறாப்புல, கை தட்டுறாரு. குறிப்பாக அந்த சமயத்தில் வந்து ஒரு வீடியோ கிளிப்பிங்ஸ்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. வீடியோ கிளிப்பிங்ஸ் போட்டிருக்கும்போது விஜயகாந்துடைய மகன் சண்முக பாண்டியன் வந்து லண்டனில் இருக்கார். அவர் என்ன பண்ணுறாரு, தன் அப்பாவுக்காக வந்து ஒரு வாழ்த்து தெரிவித்து ஒரு வீடியோ ஒன்று அனுப்பியிருக்காரு. அந்த வீடியோவில் என்னென்னா, அவங்க அப்பாவை புகழ்ந்து பேசிட்டு கையில் வந்து ஒரு டாட்டோ ஒன்று போட்டிருக்காரு. அது என்ன, விஜயகாந்துடைய கண் இருக்கு இல்லைங்களா, அந்த ரெண்டு கண்ணையும் வந்து டாட்டுவா சொல்லி, எங்கள் அப்பா கிட்ட பிடிச்சது அந்த கண்ணு தான், அந்த கண்ணை வைத்து அவர் கோபமாக இருக்காரா, சாந்தமாக இருக்காரா, சந்தோஷமாக இருக்காரா அப்படின்ட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். எல்லாருக்கையும் கண்டுபிடிச்சா எங்களுக்கு வந்து அக்யூரேட்டாகவே தெரியும். சில பேருக்கு வந்து இந்த உடல் மொழியை வச்சு பாடி லாங்குவேஜை வச்சு கண்டுபிடிப்பாங்க வந்து. அதனால் அவருடைய கண்ணு தான் எங்களுக்கு பிடிச்சதுன்னு தன் மகனுடைய இதை கேட்டு அப்படி வந்து அழ ஆரம்பிக்கிறார் அவர். பக்கத்தில் மனைவி தேத்துறாங்க. அந்த சமயத்தில் சரத்குமார் ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுக்குறாரு. அது என்னென்னா, நான் வந்து சினிமாவில் வந்து பெங்களூர்லேருந்து இங்கே வந்துட்டேன். வந்து சினிமாவுக்கு வாய்ப்பு தேடி ஒரு கட்டத்தில் வந்து சொந்த படம் எடுத்து நான் வந்து நஷ்டத்தை சம்பாரித்து நடிக்கிறதா இங்கேருந்து கிளம்பி போகிறதா ஒன்றுமே புரியாத நேரத்தில் விஜயகாந்தோட மேக்கப் மேன் ராஜு அவர் தான் வந்து என்னை கூட்டு போய் விஜயகாந்த் அறிமுகப்படுத்துகிறாரு. அறிமுகப்படுத்தணும்னு என்னை பார்த்துட்டு அவர் ஒரு படத்தில் என்னை கமிட்மெண்ட் பண்ணுறாரு, நடிக்க வைக்கிறாரு. நடிக்க வச்சு அவராக கூட நடிக்க வைக்கிறாரு. அந்த படம் கம்ப்ளீட் ஆகுது. ஆன உடனே கூப்பிட்டு சொல்கிறாரு, சரத் இந்த படம் என்னை தாண்டி உங்களுக்கு தான் பெரிய பேர் வாங்கி கொடுக்குன்றாரு. அதே போல் ஒரு பேர் வாங்கி கொடுத்தது. அப்படி சொல்கிறதுக்கு எந்த ஹீரோவுக்கு ஒரு தில் இருக்குது, அந்த படம் தான் புலன் விசாரணை. அதே போல் கேப்டன் பிரபாகரன் படத்தில் ஆர்கே செல்வமணி எனக்கு வந்து கதை சொல்கிறாரு. கதை சொல்லி முடிச்ச உடனே இந்த படத்தை நீங்கள் ஒத்துக்குங்க அப்படின்றாரு விஜயகாந்த். ஓகே அப்படின்னு சொல்லிடுறேன் நான். அந்த சமயத்தில் ஒரு ஒரு ஃபைட் சீக்வன்ஸில் என்னுடைய கழுத்து எலும்பு வந்து உடஞ்சி போகுது. உடஞ்சி போனால் இவர் இது குணமாகறதுக்கு ரொம்ப காலம் ஆகும் அப்படின்னு சொல்லும் பொழுது, வேறு ஒரு ஹீரோவாக இருந்திருந்தால், இல்லை நானாக கூட இருந்திருந்தேன்னா டக்குன்னு இன்னொரு வில்லனை நம்ம இன்னொரு கேரக்டரை அதில் கேரக்டரை தான் பண்ணியிருப்பார், இன்னொரு கேரக்டரை நம்ம ரைட்டு இந்த படத்தில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருப்பாங்க. ஆனால் எனக்கு குணமாகிற வரைக்கும் வெயிட் பண்ணார். அதுதான் விஜயகாந்த். இந்த வளர்ச்சிக்கு அவரும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி அப்படியே வந்து காலமும் சூழ்நிலையும் மாறும் பொழுது விருதுநகரில் விஜயகாந்தோடைய மகன் விஜய் பிரபாகரன் வந்து தேமுதிகவுடைய வேட்பாளராக நின்றுட்டார். நின்று ஓட்டுக்கிட்டலாம் கூட முடிஞ்சு போச்சு. எதிர்வரிசையில் ராதிகா சரத்குமார் கூடவே அவருக்கு பிரச்சாரம் பண்ணுறதுக்கு சரத்குமாரும் வந்திருந்தார். காலமும் சூழ்நிலையும் எப்படி பாருங்கள், நீங்கள் எங்கே பேசுகிற பேச்சு எங்கே வந்து எப்படி முடியுது. ஓகே, விஜய் பிரபாகரன் பற்றி பேசும்போது அங்கே விருதுநகரில் ரெண்டு விதமான அந்த தொகு தொகுதியில் ரெண்டு விதமான பேச்சு ஒன்று, அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் விஜய் பிரபாகரன் வெற்றி பெறுவார் அப்படின்னும், ரொம்ப கொஞ்சம் டஃப்பு தான் அப்படின்ற அளவுக்கும் இருக்குது. என்னுடைய கணிப்பு எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா விஜய் பிரபாகரனுக்கு ஒரு பெரிய செல்வாக்கு. அதுக்கு என்னென்னா போகிற இடமெல்லாம் அவர் கொடுத்த வரவேற்பு, விஜய் பிரபாகரன் பேசின அந்த ஸ்பீச்சு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக நடந்துக்கிட்ட விஷயம், அப்புறம் அது அங்கே மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய சீனியராக அந்த ஊர்க்காரராக இருக்கக்கூடிய ராஜேந்திர பாலாஜி, இப்போ ராஜேந்திர பாலாஜிலாம் ஒரு கட்டத்தில் சர்டிஃபிகேட் கொடுக்க ஆரம்பித்தார். வந்து இந்த தம்பி வந்து சுத்த சைவம், முப்பத்தி ரெண்டு வயசு தான் ஆகுது, எந்த பழக்கமும் கிடையாது, நீ போய் நடிகர் வீட்டு பசங்கள்லாம் பாருங்கன்ற அளவுக்கு அவர் இறங்கி பேசுனது. எடப்பாடி பழனிசாமி மேடையில் வச்சுக்கிட்டு இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் நாளைய முதல்வர் அப்படின்னு சொன்னது. அப்புறமா வந்து தம் மக்கள்கிட்ட போய் எனக்கு இந்த ஊர் தாங்க, இதுதாங்க பூர்வீகம், எங்கள் அப்பா பிறந்தது இங்கே தாங்க, எங்கள் குலதெய்வம் இங்கே தான் இருக்குது, நான் ஜெயிச்சேன்னா இங்கே தாங்க வந்துடுவேன், சாலிகிராமத்தில் சென்னை சாலிகிராமத்தில் இருக்க மாட்டேன், உங்கள் வீட்டில் ஆளுக்கு ஒரு வேளை சோறு போட மாட்டீங்களா, இப்படியா அந்த முப்பத்தி ரெண்டு வயதிற்கு மீறிய ஒரு அனுபவம், ஒரு பக்குவம், இது எல்லாம் கலந்து கட்டி அவர் இடத்துல பார்த்தப்போ விஜயகாந்த் அவருடைய மைனஸாக பார்க்கப்பட்ட விஷயங்கள், சடுக்குன்னு கோபம் வர்றது, அப்புறம் எடுத்தெறிஞ்சு பேசுறது, மீடியா முன்னாடி தன் கோபத்தை வெளிப்படுத்தியது, இது எல்லாத்தையும் வந்து அப்படியே ப்ளஸ்ஸாக மாற்றிருக்கார் விஜய் பிரபாகரன். ஓகே, அவருக்கு வந்து வெற்றி வாய்ப்பு என்னன்னு வந்து நிச்சயமாக தெரிஞ்சு போயிடும் நமக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான வெற்றி வாய்ப்பு அவருக்கு இருக்குது, பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ விஜயகாந்த் மேட்டருக்கு வருவோம். இந்த பத்மபூஷன் விருது ஏன் காலதாமம் செய்கிறார்கள்? விஜயகாந்த் பார்க்காத விருதுகளோ விழாக்களோ இல்லை. இன்னொரு இது கூட சொல்கிறேன், சத்யராஜோடைய இருபத்தஞ்சாவது ஆண்டு விழா, அப்போ ஒரு விழா கொண்டாடினாங்க. அதில் விஜயகாந்த் வந்திருந்தார். விஜயகாந்த் பேசுவார் வந்து, நானும் சத்யராஜும் எங்கே, அதான் நானும் சத்யராஜ், பிரபு கார்த்திக், பிரபு கார்த்திக்லாம் கூட ஒரு வாரிசு ஈஸியாக வந்துட்டாங்க. நானும் சத்யராஜும் அப்படி கஷ்டப்பட்டோம் வாய்ப்புக்காக. ஆனால் எங்களுக்கு வர அடுத்து வர தலைமுறைக்கு அந்த கஷ்டம்லாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் போய் ஒரு இடத்துல ஒரு கம்பெனியில் வீரபாண்டிய கட்டபொம்மன் வசனத்தையும் அப்புறம் வந்து பராசக்தி வசனத்தையும் பேசிட்டு போயிட்டுருப்பேன். பின்னாடி சத்யராஜ் வந்து பேசுவார், இல்லை சத்யராஜ் பேசியிருப்பார், இல்லை நான் போய் பேசுவேன், இல்லை ரெண்டு பேரும் ஒரே சமயத்தில் போய் அந்த கம்பெனியில் வந்து பேச வேண்டிய சூழ்நிலை இருக்கும். நானாவது உளருவேன், யார் விஜயகாந்த் சொல்கிறார், நானாவது உளருவேன், அச்சு பிசுறாமல் அடிப்பார் சத்யராஜ் அப்படின்னு. அதை நம்ம பாகுபலி கட்டப்பா வரைக்கும் பார்த்துட்டோம். அது அப்புறம் சத்யராஜ் பேசுவார். ஒரு சுவாரஸ்யமான இது வந்து, நான் வந்து ஈட்டி படம் விஜயகாந்த் படம் நடிச்சிட்டு இருக்கும் பொழுது யானை வந்து என்னை துரத்துற மாதிரியான ஒரு காட்சி, யானை வந்து என்னை துரத்துற மாதிரி காட்சி. அந்த யானை ட்ரெயின் பண்ண யானை தான், ஆனால் அதுக்கு என்னன்னு தெரியல, என்னை துரத்த மாட்டேங்குது. அப்போ என்ன பண்ணார் விஜயகாந்த் வந்து ஒரு ஐடியா சொன்னார். ஒரு பெரிய வெள்ளத்தை கையில் கொடுத்து இதை யானை கிட்ட காமிங்க சத்யராஜ், காமிச்சோடனே யானை உங்களை துரத்த ஆரம்பிக்கும், கொஞ்சம் தூரம் போன உடனே அந்த வெள்ளத்தை தூக்கி அப்படி போட்டுருங்க, அந்த வெள்ளை கட்டி தூக்கி அப்படி போட்டுருங்க அப்படின்ட்டாரு. அப்படின்னு நான் கொஞ்ச நேரம் யோசனை பண்ணிவிட்டு, சரிங்க விஜய், நான் வெள்ளத்தை காமிக்கிறேன், யானை என்னை துரத்துது, நான் தூக்கி போடுறத யானை பார்க்கவில்லை என்றால் என் நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு ஒரு பாஸ் விட்டோடனே, அவ்வளோதான் ஷூட்டிங் பேக்கப் அடிக்க வேண்டியது தான் அப்படின்ட்டு கேஷுவலாக அவரை அடித்து அந்த விட்டு வந்து யூனிட்டே சிரிச்சிருச்சு. இதுதான் விஜயகாந்த் அப்படின்னு நிறைய விஷயங்கள் அவரை பற்றி பேசிக்கிட்டே போகலாம். குறிப்பாக இந்த கடந்த தேர்தலில் பிரேமலதா விஜயகாந்த், ஏன்னா இப்போ பிஜேபிக்கு ஆதரவு வந்து தேமுதிக தெரிவிக்கலை, அவங்க பிஜேபிக்கு எதிராக வந்து போய் வேட்பாளர் விஜயபிரபாகரன் நின்னார், அதனால் கோபமாயிட்டாங்க அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு ஒரு நேர்காணலில் பிரேமலதா விஜயகாந்த் வந்து ஒரு ஒரு நிருபர் கேட்குறாரு, பிஜேபி கூட ஏன் நீங்கள் கூட்டணி சேரல அப்படின்னு. இல்லை, அவங்களும் கேட்டாங்க, அதிமுகவும் கேட்டாங்க, இதர கட்சிகளும் கூட்டணிக்கு வரீங்களான்னு கேட்டாங்க. அப்பொழுது எங்கள் மாவட்ட தலைவர்களை கூப்பிட்டு நாங்கள் பேசினப்போ ஒட்டு மொத்தமாக அவர்கள் வந்து அதிமுகவுடன் கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால்தான் நாங்கள் வந்து வச்சுக்கிட்டோம். ஏன்னா அவங்களுடைய விருப்பம் தான் அது. மற்றபடி பிஜேபிக்கும் எங்களுக்கும் எந்தவித முரணோ அல்லது உரசலோ அது எதிர்கட்சியோ கிடையவே கிடையாது அப்படின்னு ஒரு நாகரமாக நாகரிகமான ஒரு பதிலை சொல்லியிருந்தாங்க. இதே போல் விஜய் பிரபாகரன் வந்து எந்த இடத்துலையும் பிஜேபி வேட்பாளர் ராதிகா சரத்குமாரை விமர்சனம் செய்தோ தரக்குறைவாக பேசியோ அவர் எங்கேயுமே பிரச்சாரம் பண்ணல. பேட்டியில் கூட நாகரிகமான ஒரு பிரச்சாரம் தான். என்னையெல்லாம் ரொம்ப சின்ன வயசுலேருந்து அவங்க தெரியும், வந்து நான்லாம் வந்து அவங்க பார்த்து வளர்ந்த பையன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ராதிகா சரத்குமார் வேணா ஒரு இடத்துல சொல்லியிருக்கலாம், வந்து அவருக்கு என்ன அரசியல் அனுபவம் இருக்குதுன்னு அதுக்கு விஜய் பிரபாகரோட சொல்லியிருப்பார். அரசியல் அனுபவத்தை வயசை வச்சு அவங்க முடிவு பண்ணுறாங்களா? எங்கள் அப்பா வந்து உடல்நிலை சரியில்லை, சக்கர நாற்காலியில் வெறும் பொம்மையாக உட்கார்ந்தத பொழுது அந்த கட்சி பொறுப்பை வந்து எங்கள் அம்மா என் கையில் கொடுக்குறாங்க. அப்போ எனக்கு வயசு வந்து இருபத்தி ரெண்டு. மாவட்ட செயலாளர்லேருந்து கிளை செயலாளர்கள், நகர செயலாளர்கள், கடைசி தொண்டர்கள் வரைக்கும் நீ எல்லாரையும் போய் மீட் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு அனுப்புகிறாங்க. இருபத்தி ரெண்டு வயசில் நான் ஊர் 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 ஊராக போகிறேன். என்னுடைய கட்சி, எங்களுடைய கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், எங்கள் அண்ணன்கள் அத்தனை பேரும் எனக்கு பெரிய வரவேற்பு கொடுக்குறாங்க. முப்பத்தி ரெண்டு வயசில் நான் வேட்பாளராக இப்போ வந்து நிற்கிறேன். எங்கள் அப்பா இல்லை, அந்த இடத்துல நான் நிற்கிறேன். இதை விட வேற என்ன அரசியல் அனுபவம் எனக்கு வேணும் அப்படின்னு ஒரு நீட்டான ஒரு பக்குவமான ஒரு பதிலை சொல்லியிருந்தார். ஓகே, நாடாளுமன்ற தேர்தல் இது ஒன்றும் அடுத்தடுத்த கட்டமாக நடந்துக்கிட்டே இருக்கிறது. பத்மபூஷன் விருது விஜயகாந்த் பெயர் அறிவிக்கப்பட்டது. முதல் கட்டமாக அவருக்கு தரப்படவில்லை, அடுத்த கட்டம் சொல்லியிருக்காங்க. ஓகே, தர வேண்டும், தருவதுதான் நியாயம். பொறுத்திருப்போம், பார்ப்போம். நன்றி.